இப்ப சமீபத்திலங்க பெஹல்காம்ல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது. வந்தவன் தீவிரவாதி, ஒரு பயங்கரவாதி, அவன் ஒரு மனித மிருகம், அவனுக்கு மனித நேயம் கொஞ்சம் கூட கிடையாது. இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை சந்தோஷமாக சுற்றுலாவிற்கு வந்திருந்தவர்களை கொலை செய்திருக்கிறான். இந்த பயங்கரவாதியை பயங்கரவாதியா பார்க்கணுமா இல்லையா? இந்த பயங்கரவாதியை தண்டிக்கணுமா இல்லையா? அந்த பயங்கரவாதியை தப்பிக்க விடாமல் அவனை சிறைப்பிடித்து அவனை வந்து நடு ரோட்டில் வைத்து மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கணுமா இல்லையா? பாஜக என்ன பண்ணுகிறது என்று சொன்னால், இவ்வளவு பெரிய பயங்கரவாதத்தை செய்திருக்கிறான், அதை ஓரம் வச்சுட்டு முஸ்லீம் கையில தூக்கிட்டாங்க. வந்தவன் யாருப்பா? இந்துக்களை தேடி தேடி சுட்டு கொன்றார்கள். கலிமா சொல்ல சொல்லி கேட்டு கலிமா தெரியவில்லை என்று சொன்னால் இந்துக்களா என்று பார்த்து கொன்றார்கள். அவன் அதை சொன்னா இதை சொன்னா பேண்டை கட்டி பார்த்தா இதை பரப்புறாங்க. சமூக இந்த வலைதளங்கள்ல தெருப்பொறுக்கி நாலு பேர் நாலு விஷயத்தை பேசிட்டு போவான், அது பிரச்சனை இல்லை. முக்கிய பொறுப்புல உள்ள பாஜகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள் பேசுறான், இந்துக்களாக பார்த்து கொலை செய்தார்கள், இந்துக்களை தான் வந்து கொன்னாங்க. இப்போ நோக்கம் என்ன? வந்திருக்கிறவன் பயங்கரவாதி, பயங்கரவாதி கொலை செஞ்சுட்டு போயிருக்கிறான். கொலை செய்யும் போது முஸ்லீம்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்ட சூழ்நிலையில பயங்கரவாதியை பற்றி பேசாமல் முஸ்லீம் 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 வந்து நிற்கிறான். ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு அந்த நிகழ்வு நடந்த பிறகு வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு முஸ்லீம் டார்கெட்டு தான். அதுக்கப்புறம் தான் சூழல் அப்படியே மாறுகிறது. சுற்றுலாவிற்கு வந்திருந்த அந்த மக்கள் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க, கேரளா, கர்நாடகா, பல இந்தியாவிலிருந்து பல மாநிலங்கள்லேருந்து வந்த மக்கள் எல்லாம் அதுக்கப்புறம் வெளியில வந்து சமூக வலைதளங்கள்ல அங்கே செய்திகளை சொல்றாங்க. அங்கே போனோம், இந்த இடத்துல பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்த உடனே என்ன செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியல. அந்த சூழ்நிலையில் எங்களை காப்பாற்றியவர்கள் முஸ்லிம்கள். இந்த பக்கம் தீவிரவாதி பயங்கரவாதி முஸ்லீம் என்று வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் எல்லா இடங்களிலும் போகிறது. இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் பேசுகிறார், மதத்திற்காக இங்கே கொலை நடந்தது. மதத்துக்காக நடந்த கொலையாது? மதத்திற்காக நடந்த கொலை என்று சொன்னால் அந்த குதிரை வீரர் ஏன் கொலை செய்யப்பட்டார்? அந்த ஊர் பகுதியில் உள்ளவருங்க, காஷ்மீர் மாநிலத்தை சொந்த பகுதியாக கொண்டவர். அவர் அந்த தீவிரவாதிகளிடம் எதிர்த்து போராடுகிறார். பொதுமக்களை கொலை செய்யக்கூடாது என்பதற்காக தன்னுடைய நெஞ்சில் குண்டு வாங்கி அந்த தீவிரவாதிக்கு ஆளை பார்க்க மாட்டான், ஆனா பெண்ணான்னு பார்க்க மாட்டான், பெரியவங்களா குழந்தையான்னு பார்க்க மாட்டான். ஒரு மனித மிருகம், அவன் காட்டு மிராண்டி. அவனை விட காட்டு மிராண்டிகளாக தீவிரவாதத்தை விட பயங்கரவாதத்தை விட இன்று எது பயங்கரமானது என்று சொன்னால் இவர்கள் பேசக்கூடிய மதவாதம்.
அவ்வளவு பெரிய அக்கிரம அநியாயத்தை பண்ணிட்டு போனவனே முஸ்லீம் முஸ்லீம்னாங்க. அப்புறம் பார்த்தா அப்படியே மாறி வருது. கேரளாவில் ஒரு சகோதரி பேசுறாங்க, ஏ, என்னுடைய உறவினர்கள் அங்க வந்து அவங்க கொன்னுட்டாங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, நடு ராத்திரி ஆயிருச்சு, அங்க போய் ஹாஸ்பிட்டல்ல நிக்க வைக்கிறாங்க, பாடியை வாங்க முடியல, அங்க போய் இங்க போன அலைக்க அலைய விடுறாங்க, எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. அந்த நேரத்தில் இரண்டு பேர் அங்க இருந்த அந்த காஷ்மீர் முஸ்லீம்கள் தான் கடைசி வரை எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பாக வைத்து எங்களை ஊருக்கு அனுப்பி வைத்தார்கள். எனக்கு இரண்டு புதிய சகோதரர்கள் கிடைத்திருக்கிறார்கள் என்று பேட்டி சொ-, கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலையை பார்க்கிறோம். இன்னொருத்தரை பார்க்கிறோம், பதினோரு பேர் நாங்க இருந்தோம், எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, என் குழந்தைய குழந்தை மேல படுத்துக்கொண்டு ஒரு இடத்துல இருந்து மேல் பகுதியிலிருந்து தாழ்வான பகுதிக்கு அழைத்துட்டு வந்து காப்பாற்றியவர் இவர்தான் என்று அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் துப்பாக்கி சூடு நடக்குது, குழந்தை கீழே அவர் மேலனா யார் மேல விழும் கண்ணு, யார் மேல துப்பாக்கி சூடு நடக்கும்? உயிரை பணயம் வைத்து எங்களை காப்பாற்றினார்கள் காஷ்மீர் முஸ்லிம்கள். அங்கிருந்த குதிரை ஓட்டக்கூடியவர்கள், ஆட்டோ ஓட்டக்கூடியவர்கள், ரிக்ஷா ஓட்டக்கூடியவர்கள், ஹோட்டல் நடத்தக்கூடியவர்கள், லாட்ஜ் வைத்திருக்கக்கூடியவர்கள், எல்லா முஸ்லீமும் அப்படியே மாறுதுங்க ட்ரெண்ட். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வரைக்கும் கலிமா சொல்ல சொன்னாங்க, அதை ஓத சொன்னாங்க, இதை ஓத சொன்னாங்க, இந்துவான்னு கேட்டான், முஸ்லீமான்னு கேட்டான், அப்புறம் தான் கொலை பண்ணான்னாங்க. அப்படியே மாறுது. அங்கிருந்து வந்த அந்த மக்கள், நேர்ல களத்துல இருந்து வந்த மக்கள் சொல்கிறார்கள், அங்க இருந்த அந்த மு-, முஸ்லீம்கள் இல்லை என்று சொன்னால் நாங்களும் அங்க செத்து போயிருப்போம், நாங்களும் இறந்து போயிருப்போம். ராணுவம் இல்லை, எந்த இடத்துல இல்லை ராணுவம்? எப்படிப்பட்ட இடங்க? தீவிர முன்னூத்தி எழுபதை நீக்கிட்டீங்க. நீக்கும் போது என்ன சொன்னீங்க? காஷ்மீர்ல பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் காஷ்மீர்ல உள்ள முஸ்லீம்களுடைய எல்லா உரிமையும் பறிக்கணும். அநியாயத்தை அக்கிரமத்தை பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி சொன்னது என்ன? ஆனா நடக்கிறது வேற. எப்ப பாரு முஸ்லீம் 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 முஸ்லீம். ஆளக்கூடிய பாஜகவுக்கு எப்ப பாரு முஸ்லீம் தான். இந்த நாட்டுடைய நலன்லையோ இந்த நாட்டுடைய அக்கறையிலையோ இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற சிந்தனை எப்பவுமே கிடையாது. இருபது சதவீத முஸ்லீம்களை காட்டி எண்பது சதவீத இந்துக்கள் கிட்ட தங்களுடைய ஓட்டுகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதை கடந்த காலங்களிலே அவர்கள் பாபர் மசூதியில, குஜராத்தில் கலவரங்கள்ல இது மாதிரியான வாக்குகளை அறுவடை செய்து முஸ்லீம் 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 காட்டுறதே வேற. அதே தான் பெகல்காம்ல இவ்வளவு பெரிய இந்த பயங்கரவாத தாக்குதல் நடக்கிற நேரத்துல வந்தான், சுட்டான், அவன் பாட்டுக்கு போயிட்டான். எங்கடா போனான்? ராணுவம் என்ன பண்ணுது, காவல்துறை என்ன பண்ணுது, பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, உள்துறை அமைச்சர் என்ன பண்ணாரு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன பண்ணாரு, நாட்டுடைய பிரதமர் என்ன பண்ணாரு? பிரதமர் வராரு, வெடி அங்க தாக்குதல் நடந்த உடனே எல்லா சுற்றுப்பயணத்தையும் கேன்சல் பண்ணிட்டு உடனே இந்தியாவுக்கு வந்துட்டார். சரி, இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு நேரா போய் அங்க பாதிப்பை போய் அலச போறாரு, ஆய்வு செய்ய போறாரு, பாதுகாப்புல ஏதோ ஓட்ட அதை கண்டுபிடிக்க போறாருன்னு பார்த்தா அங்கிருந்து நேரா வந்தவர் நேரா பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரத்துல போய் நிக்கிறார். ஆனால் அவர்களை விடமாட்டோம் ஹே ஹோன்னு திரும்ப ஆரம்பிச்சுட்டார். இங்கிருந்து மசூத் அசாருடைய வீட்டை குறி வச்சு தாக்குறாங்களாம். எங்கேயோ இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல உள்ள தீவிரவாதியுடைய வீடுகளை தெரிஞ்ச இந்தியாவுடைய அதிகாரிகளுக்கு, இந்தியாவுடைய மக்களுக்கு இங்க வந்து அந்த சுட்டுட்டு போனான் அந்த தீவிரவாதி எப்படி அவன் வெளியே போனான்? அவனை யார் வெளியே விட்டது? பெரிய ஒரு இந்த நாட்டுடைய பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கி விட்டு ராணுவம் மிகைத்திருக்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்து ஒரு படுபாதக கொலையை செய்துவிட்டு வெளியே செல்கிறான். அவனை விட்டு விட்டு முஸ்லீம் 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 முஸ்லீம்னு திக்ரு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். இப்ப இந்த பாசிச பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் முஸ்லீம் வெறுப்பை மட்டும்தான் இவர்கள் எடுத்து செய்யக்கூடியதை பார்க்கிறோம்.